என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்னாச்சு?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
ஒன்றும் இல்லை,
இல்லையே சித்தப்பு.
ம்.
இது என் ஏரியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை இல்லை, சரி, இங்கே கொஞ்சம் இடம் நல்லா இருக்கே, கொஞ்சம் படிக்கலாம் தான்.
சனிக்கிழமை ராத்திரி உட்காந்து படிச்சுட்டு இருக்க. அழகா ஜிபியு போகலாம். ஜிபியூவில் வேற இப்போ அர்ஜுன் தாஸ் என்ட்ரிக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க பாரு.
முக்கியமான விஷயம்பா, நிறைய புது விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க.
செம செம வைபான மெட்டீரியலாக இருக்கும். அதை விட்டுட்டு படிச்சுக்கிட்டு இருக்க. இப்படி தான் நம்ம இதுக்கு போனோம், மார்க் ஆண்டனி போனோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அதான்
அதுவும் அதே டைரக்டர் தான். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு படம்.
ஆத்விகா.
ஆத்விக் தானே, அங்கிளுக்கு பிடிக்கல, நமக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆத்விக், எஸ்
என்னது லேடிஸ் மேட்ரா? லேடிஸ் மேட்ரான்ட்டு சுடுவான்ல சூர்யா.
எக்ஸாக்ட்லி. இந்தா, இதை பற்றி பேசுறதுன்னா ஏதோ சொல்ல, இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னது இது?
இது ஒரு கொஷினர்.
ம்
ஜென்ரலாக ஆன்சைட்டி, ஒரு படபடப்போட இருக்காங்களா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத பற்றி.
ம்
நிறைய பேருக்கு நமக்கு படபடப்பு இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது.
ம் ம்
ஸோ அவங்க கொஞ்சம் படபட தான் இருப்பாங்க, ஆனால் தெரியாது. ஸோ அதுக்கு ஒரு ஸ்கோரிங் இருக்குது.
அதுக்கு ஒரு ஸ்கோர் இருக்கு,
ஸோ இது நல்ல விஷயம் தானே.
GAD score, GAD 7.
S. ம், you can continue.
ம் நான் கண்டினியூவா? இரு இரு, நீ என்ன கேளு, நான் உன்னை கேட்குறேன். வாங்க, கையில் கொடுத்து கண்டினியூனா நான் என்ன பண்ணுறது?
இதெல்லாம் கீழே தொடையெல்லாம் தெரியுது.
அந்த தொடையெல்லாம் நாங்கள் கட் பண்ணிடுவோம்ப்பா, நீ இங்கே வாப்பா முதல்ல.
நான் என்ன பேசணும்?
தொடத்திரு, நான் என்ன ஏதோ சொல்லிட போகிறேன்.
நீ கண்டினியூ பண்ண, அவ்வளோதான்.
நீ வாங்க.
நான் என்ன பேசணும்? போதும், என்னோட பாட்டு அவ்வளோதான்.
நான் பாட்டுக்கு பேசாம தான் இருந்தேன், நீ தான் இதை கையில் கொடுத்துட்ட. வா நம்ம கேட்போம். நீ கம் கம் கம்.
யாரை நான் கேட்க?
நீ யாரையும் கேட்க வேணாம், நான் கேட்குறேன் உன்னை. வா இங்கே உட்கார். இதை நமக்கு ஆப்ரேட் பண்ண தெரியாது. என்ன ஆப்பிளா? நாங்கள்லாம் ஆண்ட்ராய்டு யூசர்ஸ். சரி.
ம்
இது எனக்கு தெரியும் ஆக்சுவலாக. Generalised anxiety disorder 7 item scale.
ம்
Okay, மொத்தம் 7 கேள்வி கேட்கணும்.
ம்
இந்த 7 கேள்வியில் வந்து உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து வந்திருக்கா வந்திருக்கா வரலையா?
ம்
வரவே இல்லை அப்படின்னா 0, என்னைக்காவது ஒரு நாள் வருது அப்படின்னா 1, வாரத்தில் 3 நாளைக்கு மேலே வருது அப்படின்னா 2, வாரத்தில் எல்லா நாளுமே வருது அப்படின்னா 3.
ம் ம் ம்
இதை வச்சு நம்ம ஸ்கோர் கால்குலேட் பண்ணணும். எல்லா கேள்விக்கும் இந்த 4 விடை தான். வரவே இல்லைன்னா 0, வாரத்தில் ஒரு நாள் வந்துச்சுன்னா 1, மோர் தென் 3 டேஸ் வந்துச்சுன்னா 2, எல்லா நாளும் வந்துச்சுன்னா 3. இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும்.
ம்
லெஸ் தென் 5 இருந்துச்சுன்னா நார்மல், 5 to 10 இருந்துச்சுன்னா மைல்டு ஆங்ஸைட்டி, 10 to 15 இருந்தால் மாடரேட் ஆங்ஸைட்டி, 15 and above இருந்துச்சுன்னா சிவியர் ஆங்ஸைட்டி.
ம்
இதுதான் ஆங்ஸைட்டி ஸ்கோர். இப்போ நம்ம பார்ப்போம். First question, feeling nervous, anxious.
இருக்கா இல்லையா?
யாருக்கு இருக்கா இல்லையா?
உனக்கு.
எனக்கா? ஃபீலிங் நர்வஸ்னால் எப்பயாச்சும் இருக்கும். ஏதோ ஒரு எக்ஸாம், ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு ஐவிஎஃப் பண்ணுறோம், டெஸ்ட் ரிசல்ட்ஸ் வருதுன்னா கொஞ்சம் ஆன்ஷியஸாக இருக்கும்.
ம். Not at all, several days, எப்பயாவது ஒரு நாள் வருது.
எப்பயாச்சும் அக்கேஷ்னலி.
ஓகே. எனக்கு?
No.
No, 0.
ம்.
Okay. Not being able to stop or control worrying. அதாவது கவலைப்படுறத நிறுத்தவே முடியல.
நம்ம செல்ஃப் கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னா கொண்டு வரலாம்.
கவலைப்படுறத நிறுத்த, அதெல்லாம் பேசலாம் பேசக்கூடாது. ஸ்கோர் என்ன?
ம்.
என்னைக்காவது ஒரு நாளா இல்லை வரவே இல்லையா? ஸோ அது என்னோட ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்படுறது நிறுத்த முடியல.
More than half days.
More than half of the days.
ம்.
So எனக்கு வந்து அதில் ஸ்கோர் 2 விழுந்துருச்சு.
ம்.
அடுத்தது worrying too much about different things. பல்வேறு விஷயங்களை பற்றி கவலைப்படுறது.
எஸ்.
யாருக்கு?
உனக்கு.
எனக்கா?
ம்.
சரி, அதுவும் 2 வச்சுக்குவோம்.
ம். ம்.
அடுத்தது ட்ரபுள் ரிலாக்ஸிங். ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ட்ரபுள் கிடையவே கிடையாது, ஆல்வேஸ் ரிலாக்ஸ் தான்.
அப்படிலாம் இல்லை. ம்.
ஸோ அது <laughs> 0 தான் அதுக்கெல்லாம்.
ம்.
அடுத்தது being so restless that it is hard to sit still. அதாவது ஒரு இடத்துல அமைதியாக இப்படி உட்காருங்கன்னா உட்கார முடியாமல் படபட படபடன்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு இருக்கா?
கிடையவே கிடையாது. Always sit still.
ஆமாம், அமைதியாக உட்கார சொன்னால் உட்காந்துருக்கலாம், அதுவும் 0 தான்.
ம்.
அடுத்தது become easily annoyed or irritable.
அப்படிலாம் இல்லை.
அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அனாய்டும் கிடையாது, இரிட்டபிளும் கிடையாது. இருந்தேன், அதெல்லாம் ஒரு 5 இயர்ஸ் பேக், ஒரு தகப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தேன், இப்போ கிடையாது.
ம்.
அனாய்டும் கிடையாது, இரிட்டபிளும் கிடையாது, அதுவும் 0 தான். அடுத்தது feeling afraid as if something awful might happen. ஏதாவது தப்பாக நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறது.
அது இருக்கும்ல.
அது இருக்கே, அது வந்து நியர்லி எவ்ரிடே எல்லா நாளுமே தான் இருக்குது.
ம்.
ஸோ இங்கே ஒரு 3, அங்கே ஒரு 2, அங்கே ஒரு 2. ஸோ நமக்கு பார்த்தா 7 வருது.
அப்போ என்ன மைல்டா?
ஆமாம், லெஸ் தென் 5 இருந்தால் நார்மல், 5 to 10 இருந்தால் 7. ஸோ நான் வந்து இப்போ மைல்டு ஆங்ஸைட்டி டிசார்டரில் இருக்கேன்.
எஸ்.
அதுவும் ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்க முடியல. அது என்ன விஷயம்னு உனக்கு தெரியும். Worrying too much about different things, அதுவும் என்னென்னு உனக்கு தெரியும். ஏதாவது தப்பு நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறது, அதுவும் என்னென்னு உனக்கு தெரியும். இன்னைக்கு கூட பாரேன், ஒரு பேஷண்ட், நம்மளோட ரெகுலர் பேஷண்ட் தான், நல்ல பொண்ணு. முந்தா நாள் நைட்டு ஃபீவர், நேற்று வந்து ஷிவரிங் வந்துருச்சு. இன்னைக்கு மார்னிங்லேருந்து சிவியர் அப்டமன் பெயின் அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க. இந்த பாப்பா வந்து வாமிட் பண்ணி வாமிட் பண்ணி அப்படியே முகமெல்லாம் அப்படியே பேல் ஆயிடுச்சு, வேர்த்து ஊத்துது.
ஜில்லுன்னு ஆயிடுச்சு உடம்பெல்லாம். உடனே ஐவி ஃப்ளூயிட் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறோம். அப்படியே அதுக்கு அப்டமன் பெயின் குறையவே இல்லை, துடிக்குது. இங்கே பக்கத்தில் போய் எங்கேயாவது ஸ்கேன் பண்ணலாமான்னு பார்த்தா சுகம் ஸ்கேன்ஸ் இல்லை. 2 o'clock கூட க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. அவங்க தவிக்கிறாங்க, எங்கே போய் ஸ்கேன் பண்ணுறது? அந்த பாப்பா வேற தவிக்குது வலியில். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நேராக மீனாட்சிக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். மீனாட்சியில் போய் அங்கே அட்மிஷன் போட்டாச்சு. சிடி ஸ்கேன் பார்த்தா பேங்க்ரேடைட்டிஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
எத்தனை வயசு?
வயசு வந்து ஒரு 22 இருக்கும்.
ம். ஆல்கஹாலிக் தானே ரொம்ப காமன்.
22 நான் ஆல்கஹாலிக், அதாவது நல்ல ஃபேமிலி. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே டீச்சர்ஸ், பேரண்ட்ஸும் டீச்சர்ஸ், தாத்தா பாட்டியும் டீச்சர்ஸ், நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி. மோர் தென் 7 இயர்ஸாக நமக்கு பழக்கம். நல்லா இருந்த பாப்பா திடீர்னு பேங்க்ரேடைட்டிஸ் வருது. இப்போ ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்கு. இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார்.
கேல் ஸ்டோன்ஸ்?
கேல் ஸ்டோன்ஸ்லாம் இல்லை, ஆக்சுவலாக கேல் பிளாடர் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு அந்த பாப்பாவுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஒரு நல்லா இருக்கிறவங்க சடனாக டிட்டோரியேட் ஆகுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வரியிங் சைன்ஸ் வரதான் செய்யும். அதுதான் அந்த ரெண்டு ரெண்டு பாயிண்ட், வரி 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 கவலை, இதுதான். இதையே பார்த்து பார்த்து தான் கவலை. ஸோ இப்போ டேக் ஹோம் மெசேஜ் என்ன, லெஸ் தென் 5 இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம் ம்
5 to 10 இருக்குது அப்படின்னா மைல்டு ஆங்ஸைட்டியில் நம்ம இருக்கோம், அதை நம்ம நம்மளே மனசு வச்சு குறைச்சிக்கணும்.
ம் குறைச்சிக்கணும்.
10க்கு மேலே ஆங்ஸைட்டி இருக்குது அப்படின்னா we need from
ம். We need further assessment. அதை வந்து ஃப்ரம் மென்டல் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட்.
ம் ம்
ம். அதை வந்து நம்ம ஒத்துக்கணும் ஃபஸ்ட்டு.
<laughs> இல்லை, இதில் ஒத்துக்காமல் இருக்கிறதுக்கு என்ன, அதான் கேள்வி கேட்குறோம், அதுக்கான ஆன்சர் இருந்தால் ஒத்துக்க போகிறோம், அவ்வளோ.
இல்லை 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 அப்படி சொல்லக்கூடாது. ம் ம்.
அதுதான் கொஷினர் அழகாக அவங்க போட்டு கொடுத்துட்டாங்களே.
இது வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஜென்ரலைஸ் பண்ணணும். இது ஒரு பெரிய கஷ்டம், சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்குறாங்க, கவுன்சிலரை பார்க்குறாங்க, அதுக்காக வரி பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது.
ம்
It has to be generalised.
councillor is கவுன்சிலர்னா அவங்க வேறு கவுன்சிலர் நினச்சிக்குவாங்க.
<laughs> அப்படி இல்லை, சைக்கோ தெரபிஸ்ட், தெரபிஸ்ட்.
ம்
ஸோ இது வந்து it's a normal. அதில் இதெல்லாம் வந்து சகஜம் ஆகணும்.
ம்
இது ஒரு மறைக்க வேண்டிய விஷயம் அப்படிலாம் கிடையாது.
ம்
இது எல்லாருக்கும் இருக்கிறது தான், இருந்தால் அதை சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ம் ஸோ நான் திரும்ப அந்த 7 கொஷினும் சம்மரைஸ் பண்ணுறேன் மக்களே. First question, feeling nervous. எல்லா கொஷினுக்குமே ஐ மீன் ஸ்கோர் அதே தான். இல்லவே இல்லை அப்படின்னா 0, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வருது அப்படின்னா 1, வாரத்தில் பாதி நாள் இருக்குது அப்படின்னா 2, எல்லா நாளும் இருக்குது அப்படின்னா 3. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கோர் ஆட் பண்ணணும். ஃபீலிங் நர்வஸ் முதல் கேள்வி. அடுத்து not second கேள்வி, நான் கவலைப்படாமல் இருக்க முடியல ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, புது புது விஷயத்தை நினச்சி நினச்சி கவலைப்படுறாங்க. அடுத்து நாலாவது கேள்வி, ட்ரபிள் ரிலாக்ஸிங், ஈஸியாக ரிலாக்ஸ் ஆக முடியல, ஒரு விஷயத்தை ஈஸியாக எடுத்துக்க முடியல. அஞ்சாவது கேள்வி, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காரு, ஒரு இடத்துல அமைதியாக உட்கார கூட முடியல, படபடன்னு இருக்குது, அதான் பீயிங் ரெஸ்ட்லெஸ். ஆறாவது கேள்வி, ஈஸியாக இரிட்டேட் ஆயிடுறாங்க, ஈஸியாக அனாய்ட் ஆயிடுறாங்க, அதாவது ஈஸியாக அவன் கடுப்பாயிடுவான். கடைசி கேள்வி, ஏதாவது ஒரு தவறு நடந்துருமோ, கெட்டது நடந்துருமோ அப்படின்னு நினச்சி பயப்படுறது. இதுதான் GAD 7 score. இதுக்கு வந்து நீங்களே ஸ்கோர் கால்குலேட் பண்ணி உங்களோட ஸ்கோர் என்ன அப்படின்னு கனெக்ட் பண்ணி பாருங்கள். 5க்குள்ளே இருந்தால் ஓகே, 5 to 10 இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்மளே நம்மளே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். 10க்கு மேலே இருந்துச்சுன்னா மனநல மருத்துவரை போய் பார்த்து கவுன்சிலிங் எடுக்கணும். ரொம்ப 15க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மெடிசின்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே.
நல்ல பயனுள்ள வீக்கெண்ட் வீடியோ. எஸ், நல்ல அவேர்னஸ்.
என்ன படத்துக்கு போயிருக்கலாம்.
போகலாம் போகலாம், பொறுமையாக போகலாம். Thank you.
Thank you.